ஒரு டேட்டாவை காப்பி பண்ணி கொடுக்குறோம். அது நார்மல் டேட்டாவாக இருக்கலாம், ஒரு கான்ஃபிடென்ஷியல் டாக்குமெண்ட்டாக இருக்கலாம். ஃபைன். ஸோ நம்ம காப்பி பண்ணி கொடுக்குறோம். ஃபைன். ஸோ பென்ட்ரைவுக்கு என்ன சேஃப்டி ஹேண்டில் பண்ணலாம்? Any guess?
USB போர்ட்டை டிசேபிள்.
யூஎஸ்பி போட்டு டிசேபிள் பண்ணலாம். Most of the companies will do the same thing. ஒரு கம்பெனி கம்ப்யூட்டரில் முன்னாடி ரெண்டு பென்ட்ரைவ் போட்டு பின்னாடி ரெண்டு பென்ட்ரைவ் போட்டிருக்குன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, முன்னாடி இருக்க போட்டை டிசேபிள் பண்ணிடுவாங்க, கேபினெட்டை சீல் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒன்லி வித் அட்மின் பர்மிஷன் பின்னாடி மட்டும் பென்ட்ரைவ் போடுற மாதிரி இருக்கும். One thing. Anything else? Antivirus வச்சிருப்போமா எல்லாருமே, ரைட்? பேர் மினிமல் ஒரு பெய்டோ சம்டைம்ஸ் ஃப்ரீ வெர்ஷன் ஆன்டிவைரஸ் வச்சிருப்போம். ஒரு ஆன்டிவைரஸ் இருந்துச்சுன்னா அந்த பென்ட்ரைவை டிடெக்ட் பண்ணும். வேற என்ன? Anything else? பென்ட்ரைவுக்கு safety. So ஒரு பென்ட்ரைவ்னால மேக்ஸிமம் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? நம்ம டேட்டாவை காப்பி பண்ணுறோம். ஃபைன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாருமே முக்கியமான டாக்குமெண்ட்ஸை டாக்குமெண்ட்டில் தான், டெஸ்க்டாப்பில் தான் வைப்போம். கரெக்டாக? எல்லாத்தையுமே டெஸ்க்டாப்பில் போட்டு டம்ப் பண்ணி வச்சிருப்போம். ஃபைன். ஸோ உங்கள் டெஸ்க்டாப்பில் இருக்க டாக்குமெண்ட்டை நான் ஒரு பென்ட்ரைவில் காப்பி பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். ஃபைன். ஸோ உங்கள்கிட்ட ஏதோ ஒன்று காப்பி பண்ண கொடுக்குறேன். சார் இதை காப்பி பண்ணி கொடுங்கன்னு கொடுக்குறேன். நீங்கள் நான் கேட்ட அந்த ஒரு டாக்குமெண்ட்டை காப்பி பண்ணி கொடுக்குறீங்க, ஒரு கான்ட்ராக்டை ஏதோ காப்பி பண்ணி கொடுக்குறீங்க. அதோட சேர்த்து உங்கள் டெஸ்க்டாப்பில் இருக்க எல்லா டாக்குமெண்ட்டும் எனக்கு ஒரு காப்பி வந்துடுது. என்ன இருக்கும் டெஸ்க்டாப்பில்? என்னென்ன வச்சிருப்போம் நம்ம? மோஸ்ட் ரீசெண்டாக சைன் பண்ண கான்ட்ராக்ட்ஸ். ஃபைன் சார், அந்த ஃபஸ்ட் ஒன். ஸோ நான் அந்த சிஸ்டத்தை டெமோ காமிக்கிறேன். It's short, right? So sir ஒரு பென்ட்ரைவை கனெக்ட் பண்ணுறாரு அந்த சிஸ்டமில். ஃபைன். ஏதோ ஓப்பன் ஆச்சு, ஆன்டிவைரஸ் ஏதோ சொல்லுது, ஓகே ஏதோ நடக்குதுன்னு சொல்லி. ஃபைன். சம்திங் ஒரு ஸ்கிரிப்ட் ரன் ஆகும், சாரி ஒரு ஸ்கிரிப்ட் ரன் ஆகும், க்ளோஸ் ஆயிடும், அவ்வளோதான் சார்.
முக்கியமான டேட்டாலாம் இருக்குங்க அதில்.
ஒன்றும் இல்லை சார், ஷார்ட் இதில் எதுவுமே கிடையாது சார். அந்த இதை ரிமூவ் பண்ணிடுங்க சார், அதை ரிமூவ் பண்ணிடுங்க.
இல்லை, சும்மா சொன்னேன்.
புரியுது புரியுது.
லைவா இப்படி தான் பயப்படணும்.
இல்லை சார், அதுக்கு தான் சொல்கிறேன். அடுத்த பென்ட்ரைவ் மாற்றுங்களேன். இப்போ இந்த பென்ட்ரைவ் மாட்டுறப்ப என்ன தெரியுது? ரெண்டாவது ஒரு பென்ட்ரைவ் சார் மாட்டியிருக்காரு. இந்த பென்ட்ரைவ் மாட்டுறப்ப பென்ட்ரைவ் மாட்டினதுக்கு சவுண்டு வந்துச்சு. வேறு எதுவும் வந்துச்சா? ஓகே, ஒரு ப்ளூ ஸ்க்ரீன் ரன் ஆகுது, ரைட் சார்? அதையும் ரிமூவ் பண்ணிடுங்க சார். ஸோ மேக்ஸிமம் இன்னைக்கு மார்க்கெட்டில் இருக்கிற டிவைசஸ் நாங்கள் கம்பெனிஸை டெஸ்ட் பண்ணுறது இப்படி தான் டெஸ்ட் பண்ணுவோம். ஸோ நான் மொதல் கனெக்ட் பண்ண டிவைஸ் இது, நாங்கள் R&D பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது, ரிசர்ச்சுக்காக யூஸ் பண்ணுறது. இதில் ஒரு ப்ரோக்ராம் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிருப்பாங்க, ரைட்? கனெக்ட் பண்ணால் 2-3 பாப்பப் வரும், க்ளோஸ் ஆகும், போயிடும். இது மார்க்கெட்டில் இருக்கிறது வந்து like mostly perfect one. So இதை உங்கள்கிட்ட கொடுத்து இன்றைக்கி என்ன புது படம் ரிலீஸ் ஆயிருக்கு? கோட். ஃபைன். ஸோ நான் இதோட I don't have it, என்கிட்ட இல்லை, இதில் நான் அதோட பணம் வச்சிருக்கேன்னு சொல்லி உங்கள்கிட்ட கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் கம்பெனியை வேலை பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க? எடுத்து போய் கம்பெனி லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி டெஸ்க்டாப்பில் காப்பி பண்ணி வச்சுட்டு பென்ட்ரைவ் திருப்பி கொடுத்துருவாங்க, ரைட்? ஃபோர் கிரவுண்டில் என்ன நடக்கும்? அந்த மூவியோட ஏதோ ஒன்று காப்பி ஆகும். I don't have anything, right? இந்த பென்ட்ரைவ் எம்டியாக தான் இருக்குது. ஃபைன். பட் பேக்ரவுண்டில் என்ன நடக்கும்? பாஸ்வேர்ட்ஸ், ரைட்? நம்ம ப்ரௌசரில் பாஸ்வேர்ட் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம்ல. So most of us have the habit of storing passwords in browser. gmail.com தட்டினோன்னே, right, XYZ stores ஜிமெயிலோட home page வந்துடும். ஃபைன். ஸோ அங்கே என்ன பண்ணுறோம்? நம்ம ப்ரௌசர்கிட்ட நம்ம பாஸ்வேர்டை ஸ்டோர் பண்ணி வைக்க கொடுக்குறோம். If the browser is capable of storing the password, வெளியிருந்து யார் வேணாலும் எடுக்கலாம். ஃபைன். ஸோ இதான் மார்க்கெட்டில் இருக்குது. Because நம்ம கம்பெனிஸ்லேருந்து சின்ன சின்ன ஆர்கனைசேஷன்ஸ், ஒரு 2 கம்ப்யூட்டர் வச்சிருக்க கம்பெனிலேருந்து 1000 கம்ப்யூட்டர் வச்சிருக்க கம்பெனிஸ் வரைக்கும் நம்ம ஆடிட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஆடிட் பண்ணுறப்ப இந்த மாதிரி நான் 1 or 2 gadgets இருக்குது, ரைட்? ஸோ இந்த மாதிரி கேட்ஜெட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஃபைன். ஸோ இதுலேருந்து எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது? Any guess sir? இப்போ பென்ட்ரைவே யூஸ் பண்ணாமல் இருக்கிறதா?
Any guess? Bare minimal ஒரு ஆன்டிவைரஸ் வேணும். கம்பெனி லேப்டாப் டெஸ்க்டாப் வச்சிருந்தீங்கன்னா ஒரு ஆன்டிவைரஸ் உங்கள்கிட்ட இருக்கணும். ஃபைன். ஸோ ஆன்டிவைரஸ்லேயும் 360 degree size full security இருக்குது, இண்டிவிஜுவல் பேசிக்ஸ் இருக்குது, அட்வான்ஸ்டு இருக்குது. உங்கள் கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி சென்சிட்டிவ் டேட்டா யூஸ் பண்ணுறீங்கன்னா அது வச்சுக்கலாம், இல்லை நார்மல் டேட்டாஸ் இருந்துச்சுன்னா அந்த டீட்டெயில்ஸ் வச்சுக்கலாம். ஸோ இந்த பென்ட்ரைவை ப்ளக் பண்ணப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா? சரி, இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த பென்ட்ரைவை ப்ளக் பண்ணப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா? இங்கே ஒரு ஸ்க்ரீன் ஓப்பன் ஆச்சு இல்லை, blue screen, black screen, right? So அந்த ஸ்கிரிப்ட் என்ன பண்ணுன்னா அந்த டிவைஸில் இருக்கிற ப்ரௌசர் பாஸ்வேர்டை காப்பி பண்ணும். இது நான் எதுவுமே இன்ஜெக்ட் பண்ணல, இது எம்டி ஸ்கிரிப்ட் தான், ஜஸ்ட் ஒரு பாப்அப் ஸ்கிரிப்ட் தான். ஸோ ஃபஸ்ட்டு பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ணப்போ உங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிச்சு. செகண்ட் பென்ட்ரைவ் நான் இன்சர்ட் பண்ணப்போ உங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஜஸ்ட் பிளாங்காக இருக்கும். பென்ட்ரைவ் காமிச்சிங்கன்னா ஒரு 4 GB 16 GB free பென்ட்ரைவாக காமிக்கும். நீங்கள் காப்பி பண்ணுவீங்க. அதில் ரெண்டு பார்ட்டிஷன் இருக்கும். ஸோ ரெண்டு பென்ட்ரைவ் ஒன்றா சேர்த்த மாதிரி இதுக்குள்ளே ஒரு SD card partition script இருக்கும். அந்த ஸ்கிரிப்ட் தான் இதை எக்ஸிக்யூட் பண்ணும். ஸோ கரண்ட் டேஸ் யாருமே வந்து உங்கள்கிட்ட உங்களோட ஜிமெயில் யூசர் நேம் பாஸ்வேர்ட்ஸ் எதாக இருந்தாலுமே வந்து மெயில் ஐடிஸ் வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணுது. லிங்க் கேள்விப்பட்டிருப்போம்ல, லிங்கை கிளிக் பண்ணாதீங்க, லிங்கை தொடாதீங்க. இப்போ வரைக்கும் நம்ம ஹையஸ்ட் அவேர்னஸ் என்ன பண்ணுறோம், லிங்க் வந்துச்சுன்னா கிளிக் பண்ணாதீங்க, தொடாதீங்க, அதை நம்ம அவேர்னஸ் கொடுக்குறோம், right? So next level, next dimension, இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்தில் ஹார்ட்வேர் கேட்ஜெட்ஸ், நம்ம யூஸ் பண்ணுற கேட்ஜெட்ஸ் டிவைசஸ் வழியாக தான் எக்ஸ்ப்ளாய்ட்ஸ் நடக்க போகுது. ஃபைன், ஓகே. ஸோ இந்த டிவைசஸ் நான் இதோட டிவைசஸ் நேம் பண்ணல, ஃபைன், because யாருமே சர்ச் பண்ணி I don't want them to get it, fine. Again இது நிறைய ப்ரைவசி இஷ்யூஸ் இருக்குது. நம்ம ஆர்என்டினால we have it paid versions, right? So நம்ம we use it for education purpose. So நம்ம இந்த கேட்ஜெட்ஸ் வாங்கி வச்சிருக்கோம். So first thing is bare minimal ஒரு ஆன்டிவைரஸ். ப்ரௌசர்ஸில் பாஸ்வேர்ட் ஸ்டோர் பண்ண வேணாம். எத்தனை பேர் ப்ரௌசரில் பாஸ்வேர்ட் ஸ்டோர் பண்ணுறோம்? To be frank, okay, majority, fine. So ப்ரௌசர்ஸில் password store பண்ணி வச்சிருக்கோம், ரைட்? அந்த கம்ப்யூட்டரில் வேறு யாராச்சும் உட்காடுறாங்க, அவங்களும் மேபி உங்கள் கம்பெனி எம்ப்ளாயாக இருக்கலாம், மேபி ஒரு நல்ல வெல் வேர்ஸ்ட் டிசைனராக இருக்கலாம். பட் அவங்களுக்கு வந்து அந்த அவேர்னஸ் இருக்காது. அவங்க ஃப்ரெண்டு ஒரு படம் காப்பி பண்ணி கொடுத்துருக்காரு, காப்பி பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் இன்னொரு பென்ட்ரைவ் கொண்டு வந்து காப்பி பண்ணிட்டு போயிருப்பாங்க, ஃபைன். ஸோ அப்போ கம்பெனி லெவலில் இந்த பென்ட்ரைவ் வழியில் சேஃப்டிக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் திங் ஒரு ஆன்டிவைரஸ், பேர் மினிமல் உங்கள் கம்ப்யூட்டர், கம்பெனி கம்ப்யூட்டருக்கு ஒரு ஆன்டிவைரஸ் இருக்கணும். செகண்ட் திங், அதில் செட்டிங்ஸில் போய் யூஎஸ்பியை டிசேபிள் பண்ணி வச்சிடலாம். என்ன பண்ணலாம், எந்த பென்ட்ரைவுமே மாட்ட முடியாத மாதிரி யூஎஸ்பியை டிசேபிள் பண்ணலாம், ஒரு ஆப்ஷன். இன்னும் ஃபைன் டியூன் பண்ணலாம்னா நீங்கள் கம்பெனிக்குன்னு ஒரு 10 பென்ட்ரைவ் வாங்கி கொடுத்துருப்பீங்க, இல்லை ஒரு 5 பென்ட்ரைவ் வாங்கி கொடுத்துருப்பீங்க. அந்த பென்ட்ரைவோட serial number, make, model note பண்ணிட்டு இந்த பென்ட்ரைவ்ஸ் மட்டும்தான் இந்த டிவைசஸில் கனெக்ட் பண்ணலான்ற மாதிரி செட் பண்ணலாம். அதுக்கு பேர் ஒயிட் லிஸ்டிங்னு சொல்லுவோம். எதுவுமே கனெக்ட் பண்ண முடியாது பிளாக் லிஸ்டிங். ஸ்பெசிஃபிக்கான டிவைசஸ் மட்டும் கனெக்ட் பண்ண சென்றது white listing. So either black list பண்ணலாம், இல்லாட்டி நம்ம ஒயிட் லிஸ்ட் பண்ணலாம், ஃபைன். ஸோ இந்த மாதிரி நிறைய கேட்ஜெட்ஸ் இருக்குது. நான் just for maybe it's short 5 minutes 10 minutes டிஸ்கஷன்னால just ஒரு பென்ட்ரைவ் யூஎஸ்பி டிவைஸ் மட்டும் நான் இப்போ உங்களுக்கு டெமோ காமிச்சிருந்தேன். இதே மாதிரி எவ்ரி திங் லைக் நம்ம மற்ற என்னென்ன சர்வீசஸ் பண்ணுறோன்னா, ஒரு everyone has a mail ID, right? ஒரு மெயில் ஐடி வச்சிருப்போம் கம்பெனிக்கு, வெப்சைட் வச்சிருப்போம். இப்போ நம்மளே டிஜிட்டல் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன சொல்லுவோம், வெப்சைட்ஸ் கிரியேட் பண்ணுங்க, சோஷியல் மீடியாஸ் வாங்க. வெப்சைட் கிரியேட் பண்ணி வச்சு எத்தனை பேர் வெப்சைட்டில் இ காமர்ஸ் யூஸ் பண்ணுறோம்? வெப்சைட் வழியாக பில்லிங், இல்லை வெப்சைட் வழியாக ப்ராடக்ட், ஆட் கார்ட், வாட்ஸ்அப்பில் பண்ணுறது டிஃப்ரெண்ட், இன்ஸ்டாகிராமில் பண்ணுறது. வெப்சைட்டில் எத்தனை பேர் பண்ணுறோம் சார்? பேருக்கு தான் வெப்சைட் வச்சிருக்கேன், ரைட்? மெனி ஆஃப் தம் என்கிட்ட வரவங்க எல்லாமே வந்து சார் நாங்கள் வெப்சைட் டெமோ சாம்பிளுக்கு தான் வச்சிருக்கோம். But what if it one fine day நம்ம பார்க்குற நிறைய காம்ப்ரமைசஸில் ஒரு கம்பெனி புதுசாக ஒரு ப்ராடக்ட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ரிலீஸ் பண்ண அன்னைக்கு அந்த கம்பெனியோட வெப்சைட்டை காம்படிட்டர் டேக் ஓவர் பண்ணியிருப்பாங்க. டேக் ஓவர் பண்ணி அந்த ப்ராடக்ட் சம்மந்தப்பட்ட இல்லை ஏதாச்சும் அபியூசிவ் இமேஜஸை லோட் பண்ணியிருப்பாங்க. அது திருப்பி ரெக்கவர் பண்ணி கொண்டு வரதுக்கு பேர் மினிமல் 1 or 2 days ஆகும். ஃபைன். ஸோ இன்றைக்கி என்ன பார்த்தோம் நம்ம? யூஎஸ்பி பென்ட்ரைவ் சேஃப்டி பற்றி பார்த்தோம், ரைட்? பென்ட்ரைவ் என்ன பண்ணலான்ற கேப்பபிலிட்டிஸ் காமிச்சேன், ரைட்? ஸோ இதில் அட்வான்ஸ்டு வெர்ஷன்ஸ் இருக்குது. அதை நாங்கள் கில்லர் யூஎஸ்பின்னு சொல்லுவோம். அது என்ன பண்ணும்? உங்கள் டிவைஸில் கனெக்ட் பண்ணால் உங்கள் ஹார்ட் டிஸ்கை ஃபார்மேட் பண்ணிடும். ஹார்ட் டிஸ்கை என்ன பண்ணும்? ஃபார்மேட் பண்ணிடும். நம்ம ஹார்ட் டிஸ்கில் எவ்வளோ டேட்டா வச்சிருப்போம்? கடைசி 5 வருஷம் 7 வருஷமாக இருக்க டாக்குமெண்ட்ஸ் வச்சிருப்போம். இன்னொரு முக்கியமானது பேக்கப்ஸ். ஸோ நம்ம யாருமே பேக்கப்ஸ் பற்றி அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது இல்லை. ஒரு ஹார்ட் டிஸ்க் எவ்வளோ வருது மார்க்கெட்டில் இன்றைக்கி? ஒரு 1 TB hard disk 4000 ரூபா. ஃபைன். ஸோ ஒரு 1 TB hard disk நாங்களே டேட்டா ரெக்கவரி பண்ணுறோம் ப்ரொஃபஷனல் லெவல்ஸ். ஒரு 1 TB hard டிஸ்கில் தான் இதில் டேட்டா மிஸ் ஆயிடுச்சு இல்லை ஹைட் ஆயிடுச்சு, இதை ரெக்கவர் பண்ணி கொடுங்கன்னா என்ன சார்ஜஸ் இருக்கும்? ஒரு ரஃப் நம்பர்ஸ் ஏதாச்சும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா ஹார்ட் டிஸ்கில் போன டேட்டாவை ரெக்கவர் பண்ணுறதுக்கு? டேட்டா எங்கேயுமே போகாது. If you use a traditional hard disk data உள்ளே தான் இருக்கும். பட் அந்த டேட்டாவை ரெக்கவர் பண்ணுறோட charges what will be the numbers? 30,000, 50,000. ஒரு 4000 ரூபா ஹார்ட் டிஸ்கில் இருக்க டேட்டாவை ரெக்கவர் பண்ணுறது 10 டைம்ஸ் 40,000, 50,000 வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. So another take home for today is, so நீங்கள் வச்சிருக்க டேட்டாவை ஜிமெயில், எல்லாருமே ஜிமெயில் வச்சிருக்கோம். ஜிமெயிலில் கூகுள் ஒன்னு இருக்குது, யாரும் யூஸ் பண்ணுறீங்க? கூகுள் ஒன்னு ஒரு ஃபீச்சர் இருக்குது. வருஷத்துக்கு 1000 ரூபா கட்டினா அவனே 100 GB வரைக்கும் ஃப்ரீ ஸ்பேஸ் கொடுப்பான். ஸோ முக்கியமான உங்கள் டெஸ்க்டாப், முக்கியமான இருக்க டாக்குமெண்ட்ஸை அதில் பேக்கப் எடுத்து வச்சுக்கலாம். ஃபைன்.